நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே கத்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன் சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம் சொல்கிறது என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் மேல் இருக்கிறீர் என்று அறிவேன் பிரியமான தெய்வ பிள்ளைகளை ஆண்கிட்ட வாழ்த்து சொல்கிறது சத்துரு என்மேல் மேல் ஜெயம் கொள்ளாததனால் நீர் என் மேல் இருக்கிறீர் என்று அறிவேன் தாவீது ஆமை ராக தலைவனுக்கு இந்த சங்கீதத்தை ஒப்புவிக்கும் போது பாடுகிற ஒரு சங்கீதமாய் இந்த சங்கீதம் காணப்படுகிறது தாவீது சொல்லுகிறான் சத்ரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் பிரிமான தெய்வப்படிகளே சங்கீதம் மூன்று ஒன்றிலே சொல்லுகிறான் எவ்வளவா என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள் எவ்வளவு சத்துருக்கள் ஆமை தாவீது சொல்கிறேன் எனக்கு விரோதமாய் பெருகி இருந்தாலும் அவர்களை ஜெயம் கொள்ளாதபடிக்கு அவர்கள் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வரும்போது அவர்கள் ஜெயம் கொள்ளாததுனால ஒரு காரியத்தை நான் புரிந்து கொள்கிறேன் கத்திரியன் மேல் பிரியமாயிருக்கிறேன் பிரியமான தெய்வ பிள்ளைகள் இந்த உலகத்துல எத்தனையோ சத்ருக்கள் பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை தோல்வி அடைய பண்ண வேண்டும் என்று எத்தனையோ நேரங்களிலே நமக்கு விரோதமாய் போராடின காலகட்டங்கள் உண்டு ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாம் கத்தை நம்மோடு கூட இருந்து நமக்கு ஜெயத்தை கொடுத்து இன்றைக்கும் ஆண்டவன் நடத்துகிறான் காரணம் ஆண்டவன் நம்மை நேசிக்கிறதுனால ஆண்டவன் நம்மை நேசிக்காவிட்டால் ஆமை நாம் தோற்று போயிருப்போம் இன்றைக்கு அவன் ஒருவேளை இந்த பூமியில கூட இல்லாமல் போயிருப்போம் அப்படியானால் கத்தரை ஆராதிக்கிற தெய்வ ஆண்டவன் நம்ம நேசிக்கிறதுனால சத்ருவுடைய எல்லா கிரியைகளுக்கும் ஆண்ட நம்மை விலைக்கு பாதுகாத்திருக்கிறார் அதே தான் தாவீது குறிப்பிடுகிறார் நேசிக்கிற பரலோக பிதாவை நல்ல வேலைக்காக நாங்கள் துதிக்கிறோம் எங்கள் மேல் ஜெயம் கொள்ளாததுனால இவ்வளவாய் எங்களுக்கு ஜெயம் கொடுத்து எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதுனால நீர் எங்களை எவ்வளவு நேசிக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம்ப்பா இந்த நாளையும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் ஆசிர்வாதமாய் கொழுங்க தேவைகளை சந்திங்க ஒரு குறையும் ஆதபடி கத்த தமிழை பிள்ளைகளை நடத்துங்க ஆசீர்வதிங்க ஏசுவி நாமத்தை தருகிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கால் ப்ளஸ் கத்தருவாங்களே